இப்போ வண்டி ஒரு S350 1.5 வருஷமாக வண்டி வந்து எடுக்கலை. இப்போ தான் அவர் ஊர்லேருந்து வந்தார். வந்து ஏர்மேட்டிக் ப்ராப்ளம், மெக்கானிக்கெலாம் செக் பண்ணாங்க. ஒரு ரூபா செலவு இருக்குதுன்ட்டாங்க. இப்போ என்னென்னா அவர் வந்து அப்படியே 4 ரூபானா கொடுத்துட்றேன்ப்பா அப்படின்ட்டாரு. டீசல் 2008. இப்போ வண்டி ஒரு S350 1.5 வருஷமாக வண்டி வந்து எடுக்கலை. இப்போ தான் அவர் ஊர்லேருந்து வந்தார். வந்து ஏர்மேட்டிக் ப்ராப்ளம், மெக்கானிக்கெலாம் செக் பண்ணாங்க. ஒரு ரூபா செலவு இருக்குதுன்ட்டாங்க. இப்போ என்னென்னா அவர் வந்து அப்படியே 4 ரூபானா கொடுத்துட்றேன்ப்பா அப்படின்ட்டாரு. டீசல் 2008. இப்போ வண்டி ஒரு S350 1.5 வருஷமாக வண்டி வந்து எடுக்கலை. இப்போ தான் அவர் ஊர்லேருந்து வந்தார். வந்து ஏர்மேட்டிக் ப்ராப்ளம், மெக்கானிக்கெலாம் செக் பண்ணாங்க. ஒரு ரூபா செலவு இருக்குதுன்ட்டாங்க. இப்போ என்னென்னா அவர் வந்து அப்படியே 4 ரூபானா கொடுத்துட்றேன்ப்பா அப்படின்ட்டாரு. டீசல் 2008.